வாழ்க வளமுடன். இன்றைக்கி என்ன டிப்ஸ் சொல்ல போகிறேன்னா, இன்றைக்கி எப்படி நம்ம வந்து ஆர்டர் இன்க்ரீஸ் பண்ணுறது, நம்ம எப்படி வந்து நம்ம பிஸ்னஸை வந்து அடுத்த ஸ்டெப்புக்கு வந்து மூவ் பண்ணுறதுக்கான ஒரு வழியை தான் நான் இன்றைக்கி வந்து எனக்கு தெரிஞ்ச வழிகளை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம வந்து பிஸ்னஸ் பண்ணுறோம், நம்ம வந்து இந்த மாதிரி நம்ம தைச்சிட்ருக்கோம் அப்படிங்கிறத நமக்கு வந்து வெளியில் வந்து தெரியணும். நிறைய பேர்த்துக்கு வந்து வீட்டில் தைப்பாங்க, ஒரு 4 வீடு தாண்டி கேட்டால் அவங்களுக்கு கூட தெரியாது, நீங்கள் தைக்கிறீங்கிறதே தெரியாமல் இருப்பாங்க. சொல்லுவாங்க, நாங்கள் கூட உங்களுக்கு மட்டும் தைச்சிக்கிறேன்னு நினச்சேன், நீங்கள் வெளியில் தைச்சி கொடுக்குறீங்களா அப்படின்னு ஒரு 2-3 வருஷம் கழிச்சு கூட வந்து கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய பேர்த்துக்கு வந்து தெரியாமல் இருக்கும். அதை தெரியப்படுத்தணும். அதை தெரியப்படுத்தணும்னா என்ன பண்ணலாம்? பெஸ்ட்டு வந்து உங்கள் கேட்டில் வந்து ஒரு நீங்கள் பெரிய லெவலில் போர்டு போட்டால், வீட்டில் வந்து தைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் பெரிய லெவலில் போர்டு போட்டால் கண்டிப்பாக வந்து கரண்ட் பணத்தை வந்து இது பண்ணிடுவாங்க. ஸோ சும்மா நீங்கள் வந்து சின்ன ஒரு அட்டையில் அந்த மாதிரி வந்து நீங்கள் இந்த மாதிரி தைச்சி தரப்படும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டெய்லர் இதுக்கானது போட்டுருங்க, ஓகேங்களா? அதே மாதிரி நீங்கள் தெரிஞ்சவங்கக்கிட்ட நீங்கள் சொல்லுங்கள், இந்த மாதிரி நாங்கள் தைக்கிறோம் அப்படி இருந்தால் கொடுங்கன்னு. ஒரு டைம் சொன்னால் போதும், அவங்க இஷ்டம் இருந்தால் கொடுப்பாங்க, இல்லைன்னா அவங்க விட்டுருவாங்க, ஓகேங்களா? ஸோ நீங்கள் தைக்கிறீங்கிறது எல்லாத்தோட மைண்ட் செட்லேயும் வந்து ஃபிக்ஸ் ஆகணும். ஒரு விஷயம் பெரிய பெரிய பிராண்டெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி உதாரணத்துக்கு ஒவ்வொரு கம்பெனி நம்ம பிஸ்கட்னா பிரிட்டானியா, இந்த மாதிரி வந்து நமக்கு ஒவ்வொன்றுக்கும் நமக்கு வந்து டக்குன்னு ஒரு அந்த கம்பெனி பேர் தெரியுது, ஓகேங்களா? இப்போ ஷூ எடுத்துக்கிட்டால் பேட்டா, செப்பல் எடுத்துக்கிட்டால் பேட்டா, இது மாதிரி பென் எடுத்துக்கிட்டால் அது லெட் எடுத்துக்கிட்டோம்னா ரிலையன்ஸு, இந்த மாதிரி ஒரு சில கம்பெனிலாம் வந்து என்ன ஆகும்னா அதிக பேர் மனசில் வந்து அவங்க அந்த பேர் வந்து நிறுத்திடுவாங்க. ஒரு எது எப்படின்னா ஒரு அவங்க கொடுக்குற விளம்பரத்து மூலியமாகவே அவங்க வந்து அவங்க மக்கள் மைண்டில் வந்து ஒன்று வாங்கணும்னா டக்குனு அங்கே போய் வாங்குற மாதிரி, ஓகேங்களா? ஸோ ஒரு சில இதெல்லாம் பார்த்திங்கன்னா அது விளம்பரம் பண்ணி பண்ணி அவங்க வந்து விளம்பரம் டக்குன்னு நமக்கு வந்து மைண்டில் வர்ற மாதிரி கொடுத்துட்றாங்க. ஸோ அதே மாதிரி நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, உங்களுக்கு தைக்கிறதுனா ஃபஸ்ட்டு தாட்டுக்கு நீங்கள் ஒரு டைலர் பக்கத்தில் இருக்கீங்க அப்படிங்கிறத உங்கள் ஊரில் இருக்கவங்களுக்கு, உங்களை சுற்றி இருக்கவங்களுக்கு ஃபஸ்ட்டு அவங்களுக்கு தாட்ஸ் வரணும் அப்படின்னா நீங்கள் தைக்கிறீங்கிறத அவங்களுக்கு வந்து தெரியணும். இன்னொன்று பண்ணலாம். இன்னொரு ஸ்டெப் என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நீங்கள் வந்து உங்கள் ஷாப்க்கு ஒரு நேம் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க, அதுக்கு ஒரு லோகோ ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக அந்த நேமும் லோகோவும் இருக்கணும். எதுக்காக அப்படின்னா நேம் லோகோவும் ஒருத்தருங்களுடைய மைண்டில் வந்து ஃபிக்ஸ் ஆகணுங்கிறது தான் கான்செப்ட், ஓகேங்களா? மொட்டையாக வந்து அங்கே ஒரு டெய்லர் இருக்காங்க, நான் அங்கே போய் தைக்கிறேன் அப்படின்னு ஒருத்தவங்க சொன்னால் வந்து மேபி அங்கே ஒரு டெய்லர் இருக்கலாம், 2-3 டெய்லர் இருக்கலாம். அப்போ எந்த டெய்லருங்கிறது தெரியாது இல்லைங்களா? ஸோ இன்னொருத்தவங்ககிட்ட வந்து ஒரு தேர்ட் பர்சன் இன்னொருத்தர்கிட்ட வந்து சொல்லும்போது என்ன பண்ணுவாங்க, இப்போ ஒரு நேம் இருந்ததுன்னா அவங்க அந்த நேம் சொல்லி இந்த மாதிரி டைலர் அங்கே இருக்குது, அந்த நேமில் உள்ள டைலர்கிட்ட நாங்கள் கொண்டு போய் தைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லுவாங்க. அப்போ தெரிஞ்சிடும் இந்த பக்கம் வரையலாம் அந்த டெய்லர் நேம் அந்த போர்டு இருக்குதுன்னா ஓகே, அவங்க மைண்டுக்கு என்ன ஆகும், அந்த இது போய் ஸ்டோர் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ அதனால் கம்பல்சரி ஒரு நேம், அப்போ நேம் லோகோ வேணும். லோகோ எதுக்காக அப்படின்னா படிக்க தெரிஞ்சவங்களுக்கு படித்து பார்த்துக்குவாங்க, ஓகே இது இந்த டைலர்னு. ஸோ படிக்க தெரியாதவங்களுக்கு அந்த லோகோ வச்சு தான் வந்து உங்களுடையது, அந்த கடை வந்து உங்களுடையதுங்கிறத அந்த லோகோ வச்சு தான் வந்து அவங்க வந்து ஐடென்டிஃபை பண்ணுவாங்க. ஸோ அந்த கான்செப்டில் தான் அவங்களுக்கு ஒரு யூனிக்காக இருக்கணுங்கிறதுக்காக தான் அந்த லோகோங்கிறது வைக்கிறது. நேம் வந்து எல்லாருமே வைக்கலாம், ஆனால் லோகோங்கிறது கண்டிப்பாக ஒரு யூனிக்காக இருக்கணும். ஓகேங்களா? ஸோ அதனால் நீங்கள் ஒரு உங்கள் ஷாப்புக்கு ஒரு லோகோ வச்சுக்கோங்க, அதுக்கு ஒரு நேம் வச்சுக்கோங்க. மேபி நீங்கள் இது கடையாக வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் வந்து போர்டு நீங்கள் உங்கள் கடைக்கு முன்னாடியே போட்டுக்கலாம். இல்லை நீங்கள் வீட்டிலேருந்து தைக்கிறீங்கன்னா ஒரு சாதா சீட்டில் தான் நீங்கள் போட முடியும். நீங்கள் பெருசாக போர்டு போடுறதுன்னா நீங்கள் வெளியில் எங்கேயாவது தான் நீங்கள் போடணும். ஓகேங்களா? ஸோ அதுக்கு ஒன்று, அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு விசிட்டிங் கார்டு அடிச்சுக்கோங்க. நீங்கள் எங்கேயாவது வந்து இப்போ நீங்கள் புதுசாக ஒருத்தவங்க பார்க்குறீங்க, எங்கேயாவது வெளியில் போகிறீங்க, அப்போ புதுசாக பார்க்குறீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், நீங்கள் எல்லாமே வந்து சொல்ல தேவையில்ல, இந்த மாதிரி நான் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன், இந்த மாதிரி நான் வந்து கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து அந்த கார்டு அவங்ககிட்ட ஜஸ்ட்டு உங்களுக்கு எதாவது இருந்தால் கால் பண்ணுங்கள், கொண்டு வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் உங்கள் அட்ரஸோடு அந்த கார்டில் இருந்ததுன்னா அவங்களுக்கு எப்போ அந்த கார்டு வாங்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு தேவைங்கிறப்ப டக்குன்னு அவங்க பர்ஸில் வச்சுருப்பாங்க. டக்குன்னு உடனே யோசிப்பாங்க, ஓகே இந்த மாதிரி கொடுத்தாங்கல்ல நம்ம போய் தான் பார்ப்போமே அப்படின்னு யோசிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணலாம். ஓகேங்களா? இது இல்லாமல் நம்ம இன்னும் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் என்னெல்லாம் தைக்கிறீங்களோ, அதாவது நீங்கள் தைக்கக்கூடிய ஐட்டத்தை ஃபோட்டோ எடுத்து அதை வந்து நீங்கள் வந்து ஸ்டேட்டஸில் வைக்கலாம், இன்ஸ்டாகிராமில் போடலாம், தென்னு ஃபேஸ்புக்கு, ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் அதுலேயும் வந்து போடலாம். ஓகேங்களா? அந்த மூலியமாகவும் உங்களுக்கு வந்து கஸ்டமர்ஸ் வந்து வருவாங்க. ஸோ இப்போ நீங்கள் வந்து ஒரு 10 பேர்த்துக்கு நீங்கள் வந்து இன்ஃபார்ம் பண்ணுறீங்கன்னா அதில் ஒருத்தர் உங்களுக்கு வருவாங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் ஒவ்வொரு 10 பேரும் நீங்கள் வந்து 10 பேர் மீட் பண்ணும்போதும் உங்களுக்கு ஒவ்வொரு கஸ்டமர் வந்து அந்த இடத்துல என்ன ஆகும், ஆட் ஆகிட்டே போகும். ஸோ ஃப்யூச்சரில் என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து கண்டினியூவாக வந்து மொதல் வந்த கஸ்டமர் உங்களுக்கு ரெகுலர் கஸ்டமர் ஆயிடுவாங்க. அப்புறம் புதுசாக கஸ்டமர் நீங்கள் கொடுக்க கொடுக்க என்ன ஆகும்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் ஆகிட்டே வரும். ஒரு சில டைம் என்ன ஆகும்னா வெளியிருந்து ஒரு கஸ்டமர் வருவாங்க. அந்த கஸ்டமர் மூலியம் 4-5 பேர் வந்து ரெக்கமெண்ட் பண்ணி 4-5 பேர் உங்கள்கிட்ட தேடி வருவாங்க. ஸோ அந்த மாதிரி டைமும் அந்த மாதிரி சுச்சுவேஷனும் உங்களுக்கு வந்து ஃபேவரலாக அமையும். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும்னா நீங்கள் தைக்கிறோங்கிறது வெளியில் தெரியணும் ஃபஸ்ட்டு, அதுதான். அப்புறம் உங்களுடைய குவாலிட்டி, உங்களுடைய நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய ரேட்டுங்கிறது எப்படி வேணாலும் வைக்கலாம்னு சொல்லி இல்லை, கிடையாது. இந்த ரேட் எப்படி ஃபிக்ஸ் பண்ணணும்னா நம்ம டைமிங் பொறுத்து ஃபிக்ஸ் பண்ணணும். அதை விட முக்கியமாக நம்ம ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி தான் ஃபிக்ஸ் பண்ணி ஆகணும். ஓகேங்களா? நீங்கள் அதிகமாக அமௌண்ட்டு வாங்குறீங்க அப்படின்னா பக்கத்தில் கம்மியாக அமௌண்ட் வாங்குறாங்கன்னா கம்மியாக வாங்குறவங்ககிட்ட தான் போவாங்க. ஜென்ரலாக வந்து மக்கள் வந்து கம்மியாக வாங்குறவங்ககிட்ட தான் அதிகமாக போவாங்க. ரொம்ப ஹைஃபையாக இருக்கக்கூடிய பீப்புள் ஒரு குறிப்பிட்ட பேர் தான். எவ்வளோ பெரிய பணக்காரங்களாக இருந்தாலும் மேக்ஸிமம் அவங்க என்ன பண்ணுவாங்க, காசு சேவ் பண்ண தான் பார்ப்பாங்க. ஓகேங்களா? அவங்களுடைய ப்ரைஸ் எப்படி சேவ் பண்ணலாம், அவங்க வந்து செலவு பண்ணுறதை எப்படி குறைக்கலாங்கிறது அவங்களுடைய தாட்ஸ் இருக்கும். ஒரு குறிப்பிட்ட பேர், அதாவது விரல் விட்டு என்ன அளவுக்கூடிய பேர் மட்டும்தான் காசு அதிகமாக இருந்தால் இருக்கணும் அப்படின்னு நினச்சி செய்கிறவங்களும் இருக்காங்க. அது குறிப்பிட்ட பேர் மட்டும்தான் இருக்கிறாங்க. ஸோ நம்மளுடைய நம்ம அந்த அவங்கள டார்கெட் பண்ணி நீங்கள் வச்சிங்கன்னா கொஞ்சம் ஸ்டார்டிங் டைமில் அது பண்ண முடியாது. கொஞ்சம் போக போக வந்து நீங்கள் அந்த பர்சனுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இது பண்ணி வாங்கலாம். ஓகேங்களா? அப்புறம் ஃபினிஷிங் ரொம்ப முக்கியம். நம்ம எவ்வளோ தூரம் நல்லா ஃபினிஷ் பண்ணி கொடுக்குறோம். இப்போல்லாம் நிறைய சீம்லெஸ் ஸ்டிச்சிங்லாம் வந்துருச்சு, அட்வான்ஸாக வந்து டிசைன்லாம் வருது. ஸோ இது எல்லாமே நம்ம அப்டேட் ஆகிட்டே இருக்கணும். புதுசு புதுசாக வரும்போது எனக்கு இது தைக்க தெரியாது, நான் இவ்வளோ தான் செய்வேன். நிறைய பேர் நிறைய டெய்லர்ஸ் அப்படி சொல்லிடுவாங்க, நான் இவ்வளோ தான் என்னால் செய்ய முடியும், என்னால் வந்து இந்த டிசைன்லாம் வைக்க முடியாது, என்னால் வந்து இந்த ஃபினிஷிங்லாம் கொண்டு வர முடியாது, ஏன்னா எனக்கு அது டைம் பத்தாது, டைம் அதிகம் எடுக்கும், எனக்கு வந்து அன்றைக்கி இன்கம் கம்மியாக வரும், நான் அந்த ஃபினிஷிங் இல்லை அந்த டிசைன் வைக்கிற நேரம் நான் ஒரு இன்னும் 2-3 ப்ளவுஸ் சேர்த்தி கூட தைச்சிட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் அந்த மாதிரி சொன்னீங்கன்னா நீங்கள் அடுத்தடுத்த லெவல் வந்து அப்டேட் ஆக முடியாது. நீங்கள் நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட் லெவல் அப்டேட் ஆனால் தான் இன்னும் அதிக கஸ்டமர் உங்களுக்கு வருவாங்க. ஓகேங்களா? அப்போ வந்து என்ன ஆகும்னா புது புது டிசைனு, புது புது அவங்க சொல்லக்கூடிய ஃபினிஷிங் ஸ்டைலு, ஸோ இது எல்லாமே நம்ம உள்ளே கொண்டு வரணும். ஓகேங்களா? என்ன இப்போல்லாம் ஃபேஷனாக இருக்குதோ அதையும் நீங்கள் ட்ரை பண்ணணும். ஓகேங்களா? அப்போ தான் வந்து நிறைய கஸ்டமர் வருவாங்க. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்கள் மட்டும் தைக்கிற மாதிரி பண்ணாதீங்க. உங்களுக்கு கீழே ஆட்கள் வந்து நீங்கள் வச்சா தான் நீங்கள் அடுத்தடுத்த இது வந்து இப்போ நீங்கள் ஒர்க் பண்ணி சம்பாரித்தா மட்டும் தான் அதில் இன்கம்னா, நீங்கள் என்றைக்காவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்க, இல்லை என்றைக்காவது உங்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா அன்றைக்கி இன்கம் உங்களுக்கு கட் ஆகிடும். ஓகேங்களா? அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் இதே ஆள் வச்சு வேலை வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ என்ன பண்ணுவீங்க, நீங்கள் அவங்களுக்கு கட் பண்ணி மட்டும் கொடுக்கணும், அவங்க ஸ்டிச் பண்ணுற மாதிரி அந்த மாதிரி ஒரு 2-3 ஆள் வச்சுக்கோங்க. அப்போ நீங்கள் கட் பண்ணி நீங்கள் ஆர்டர் வாங்குறதும் கட் பண்ணி கொடுக்குறதும் மட்டும் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபங்க்ஷன் போகிறதுனா நீங்கள் போகங்காட்டி கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டு போயிடலாம். ஓகேங்களா? அன்றைக்கு ஒர்க்கு கண்டிப்பாக ஆகும், அன்றைக்கு இன்கம் உங்களுக்கு வர வேண்டிய இன்கம் கண்டிப்பாக வரும். நீங்கள் ஒரு அமௌண்ட்டும் அவங்க தைக்கிறவங்களுக்கு கொடுப்பீங்க, மீதி அமௌண்ட்டு உங்களுக்கு லாபத்தில் வரும். ஓகேங்களா? நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணுறத விட கட் பண்ணுற டைமிங் கம்மியாக தான் வரும். அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், ஆட்கள் வந்து வைக்கலாம். அப்போ தான் வந்து உங்களுடைய பிஸ்னஸ் வந்து நெக்ஸ்ட்டு லெவலில் எடுத்துகிட்டு போக முடியும்.
நிறைய பேர் என்ன தப்பு பண்ணுறாங்கன்னா, கட் பண்ணி கொடுக்கறதுக்கு பாதி அமௌண்ட்டும் ஸ்டிச்சிங்க்கு பாதி அமௌண்ட்டும் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை நிறைய பேர்த்துக்கு இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா இல்லைன்னா டெய்லர்ஸ் கிடைக்காது. ஸோ அந்த மாதிரி இருக்கையில் எப்படி நம்ம தைச்சோம்னா நமக்கு ஃபுல் அமௌண்ட் வந்துடுமே, நம்ம பாதி அவங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருக்குது, நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு ஆர்டர் வாங்குகிறோம், இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஆர்டர் வாங்கி அதை கட் பண்ணுறோம், அதை வந்து இன்னொருத்தவங்கிட்ட அழகாக எடுத்து கொடுத்துட்டு நம்ம எப்படி வந்து சும்மா உட்காந்துருக்கிறது அப்படின்னு நிறைய பேர் நினச்சிட்டு விடிய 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 தைப்பாங்க. ஸோ இதுதான் நீங்கள் செய்யக்கூடிய ஃபஸ்ட்டு தப்பு. ஓகேங்களா? விடிய விடிய தைச்சா எத்தனை வருஷம் உங்களால் தைக்க முடியும்? ஒரு குறிப்பிட்ட வயசு தான் தைக்க முடியும். அதுக்கு மேலே என்ன ஆகிடும், உங்களுக்கு உடம்புல பிரச்சனை வர ஆரம்பிச்சிடும். இதே தப்பு நிறையா பேர் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் அதை பண்ணாதீங்க. உங்களால் எவ்வளோ ஆர்டர் அதிகமாக வருதுன்னா கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு கீழே ஆள் வைங்க, அவங்களுக்கும் கொடுங்க, நீங்களும் தைங்க. ஓகேங்களா? ஸோ உங்களுடைய டைமிங் வந்து உங்கள் ஹெல்த்தும் பார்த்துக்கிற மாதிரி டைமிங் வச்சுக்கோங்க. அதே டைம் அவங்க தைக்கும்போது உங்களுக்கு பாதி இன்கம் வரும். ஓகேங்களா? அது ப்ளஸ் நீங்கள் தைக்கிறது, அப்போ உங்களுக்கு வந்து இன்னும் கூடத்தான் வருமே தவிர குறைய வராது. நீங்கள் எப்போ வந்து ஆட்கள் வச்சு வேலை கொடுக்குறீங்களோ அவங்களுக்கும் அவங்க ஃபேமிலிக்கும் நீங்கள் நல்லது பண்ணுறீங்க, உங்களுக்கும் நீங்கள் நல்லது பண்ணுறீங்கன்னு ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஒவ்வொரு கம்பெனியும் பெரிய லெவலில் இன்றைக்கி இருக்குதுன்னா அவங்களுக்கு கீழே ஏகப்பட்ட ஆட்கள் இருப்பாங்க. உங்களுக்கு எத்தனை மணி நேரம் டைம் இருக்குதோ அத்தனை மணி நேரம் மட்டும்தான் அவங்களுக்கும் டைம் இருக்குது. ஓகேங்களா? உங்களுக்கு 24 மணி நேரம்னா அதே மாதிரி பெரிய பெரிய கம்பெனிக்காரங்களுக்கும் 24 மணி நேரம் தான் டைம் இருக்குது. ஆனால் அவங்களுடைய இன்கம் எப்படி அதிகமாக வருது? ஆனால் அவங்க எவ்வளோ டைம் ஃப்ரீ எடுத்துக்கிறாங்க, எத்தனை டைம் டூர் போகிறாங்க, எத்தனை டைம் ரெஸ்ட் எடுக்கிறாங்க, எல்லா ஃபங்க்ஷனுக்கும் அவங்க வந்துடுவாங்க. பெரிய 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 ஆளுங்க எல்லா ஃபங்க்ஷனுக்கும் போயிடுவாங்க. அதே டைம் அவங்களுடைய ஒர்க்கையும் பார்த்துக்குவாங்க. எப்படி பார்த்துக்கிறாங்க? அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, ஆட்கள் நீங்கள் வச்சு நீங்கள் அவங்கக்கிட்ட ஒர்க்கை கொடுத்து கஸ்டமர் கேட்கக்கூடிய ஃபினிஷிங் அவங்கக்கிட்ட கேட்டு வாங்கணும். ஸ்டார்டிங்கில் இது ஸ்ட்ரகிள் ஆகும், கண்டிப்பாக ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு செட் ஆகாது. ஓகேங்களா? நம்ம கொடுக்குற ஃபினிஷிங் வந்து நமக்கு ஒர்க் பண்ணி தர்றவங்க கொடுப்பாங்களா? கண்டிப்பாக கொஸ்டின் மார்க் தான். அதை வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா, கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட அந்த ஒர்க்கை வந்து வாங்கணும். அவங்களுக்கு வந்து உங்களுடைய ஃபினிஷிங் கொண்டு வர அளவுக்கு அவங்களுக்கு நீங்கள் வந்து பழகணும். டைம் ஆகும், ஆனால் கண்டிப்பாக ஒரு நாள் செட் ஆகும். Thank you for வாட்சிங் this channel.